வாசிப்பவர் ராகவன் செய்திகள் தொழில் முதலீட்டை அதிகரிப்பதற்கு மத்திய அரசு ஊக்கமளித்து வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளார் மின்னணு பொருட்களின் ஏற்றுமதி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார் தேசிய விளையாட்டு நிர்வாக மசோதா விளையாட்டுத் துறையில் புதிய அத்தியாயத்தை ஏற்படுத்தும் என்று நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார் தீவிரவாத செயல்களை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள இயலாது என்றும் பெஹல்காம் தாக்குதல் சம்பவம் கண்டனத்திற்கு உரியது என்றும் சீனா தெரிவித்துள்ளது ஆசிய ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியின் கலப்பு குழு பிரிவில் இந்தியா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது இனி விரிவான செய்திகள் தொழில் முதலீட்டை அதிகரிப்பதற்கு மத்திய அரசு ஊக்கமளித்து வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார் சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர் உத்தராகண்ட் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் இன்று பங்கேற்க உள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் பிஜேபி ஆட்சி பொறுப்பில் உள்ள மாநிலங்களில் முதலீட்டை பெருமளவில் ஈர்த்து வருவதாக அவர் கூறியுள்ளார் இதன் காரணமாக கூடுதல் வேலைவாய்ப்புகள் உருவாக வாய்ப்புள்ளதாகவும் திரு அமித்ஷா குறிப்பிட்டுள்ளாா் மின்னணு பொருட்களின் ஏற்றுமதி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார் ஹைதராபாத் ஐஐடியின் பட்டமளிப்பு விழாவில் இன்று அவர் பங்கேற்று பேசினார் மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின்னர் மின்னணு பொருட்களின் ஏற்றுமதி எட்டு மடங்கு அதிகரித்துள்ளதாக அவர் கூறினார் தற்போது நான்காயிரம் கோடி அமெரிக்க டாலர் அளவிற்கு மின்னணு பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படுவதாக அமைச்சர் தெரிவித்தார் நாட்டின் முதலாவது புல்லட் ரயில் திட்டம் அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்குள் செயல்பாட்டிற்கு வரும் என்றும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார் தேசிய விளையாட்டு நிர்வாக மசோதா விளையாட்டுத் துறையில் புதிய அத்தியாயத்தை ஏற்படுத்தும் என்று நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார் செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்துள்ள அவர் இந்த மசோதா நாடாளுமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடரில் தாக்கல் செய்யப்படும் என்று கூறினார் இக்கூட்டத்தொடர் வரும் திங்கட்கிழமை தொடங்க உள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார் இந்த மசோதா குறித்து விரிவான கலந்தாலோசனைகள் நடத்தப்பட்டதாகவும் அவர் கூறினார் விளையாட்டுத்துறையின் வளர்ச்சிக்கு இந்த மசோதா உத்வேகம் அளிக்கும் என்றும் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்தாா் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தியில் புதுமை கண்டுபிடிப்புகள் பாராட்டுதலுக்கு உரியது என்று புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சர் திரு பிரகலாத் ஜோஷி கூறியுள்ளார் பெங்களூருவில் உள்ள இந்திய அறிவியல் மையத்தில் பசுமை எரிசக்தி தொடர்பான நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று அவர் பேசினார் இந்த மையம் புதுமை கண்டுபிடிப்புகளில் பல்வேறு சாதனைகளை படைத்து வருவதாகவும் அவர் கூறினார் சர்வதேச ஆராய்ச்சி பணிகளில் இந்த மையம் உரிய அங்கீகாரம் பெற்றுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார் மக்கள் நலனில் அக்கறையின்றி காங்கிரஸ் கட்சி செயல்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு சிராக் பாஸ்வான் குற்றம் சாட்டியுள்ளார் பாட்னாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் ஏழை மக்களின் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களை பட்டியலிட்டார் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுகள் ஊழலற்ற நிர்வாகத்தை உறுதி செய்துள்ளதாகவும் திரு பாஸ்வான் தெரிவித்தார் தேயிலை ஏற்றுமதி கடந்த நிதியாண்டில் இரண்டு புள்ளி எட்டு ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது தேயிலை உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியை மேலும் அதிகரிப்பதற்கு தொடர் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தேயிலை வாரியம் தெரிவித்துள்ளது ரயில் நிலையங்கள் மற்றும் ரயில்களில் அனுமதியின்றி பொருட்கள் விற்பனை செய்வதை தடுக்க தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு இருப்பதாக மத்திய அரசு கூறியுள்ளது பொருட்களை விற்பனை செய்வோருக்கு உரிய அடையாள அட்டைகளை வழங்குமாறு அதிகாரிகளுக்கு ரயில்வே அறிவுறுத்தியுள்ளது இதற்காக அடையாள அட்டை ஒன்றையும் ரயில்வே வடிவமைத்துள்ளது இதனை அனைத்து மண்டலங்களும் செயல்படுத்துமாறு ரயில்வே கேட்டுக் பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவத்திற்கு சீனா கண்டனம் தெரிவித்துள்ளது பெய்ஜிங்கில் செய்தியாளர்களிடம் பேசிய அந்நாட்டு வெளியுறவுத்துறையின் செய்தி தொடர்பாளர் திரு லின் ஜியான் தீவிரவாத செயல்களை சீனா ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்றார் தீவிரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கைகளை மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்றும் திரு லின் ஜியான் இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக ஒப்பந்தம் குறித்த ஐந்தாவது சுற்று பேச்சுக்கள் வாஷிங்டனில் நிறைவடைந்தன நான்கு நாட்கள் இந்த பேச்சுக்கள் நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்வதற்கான அம்சங்கள் குறித்து இதில் விரிவாக விவாதிக்கப்பட்டதாக அவர் மேலும் கூறுகிறார் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அரசின் ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம் உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள் இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள் அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி சேவை நல்லாட்சி ஏழைகளின் நலன் இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுதற்காலம் நாட்டின் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட மங்கள் பாண்டேயின் பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது இதனையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள செய்தியில் மங்கள் பாண்டேயின் துணிச்சல் இன்றும் நமக்கெல்லாம் உத்வேகம் அளிப்பதாக கூறியுள்ளார் உள்துறை அமைச்சர் திரு அமித் விடுத்துள்ள செய்தியில் சுதந்திரப் போராட்டத்திற்கு அடித்தளமிட்டவர் மங்கள் பாண்டே என்று புகழாரம் சூட்டியுள்ளார் மத்திய அமைச்சர்கள் திரு ஜே பி நட்டா திரு ராஜ்நாத் சிங் ஆகியோரும் சுதந்திரப் போராட்டத்தில் மங்கள் பாண்டேயின் பங்களிப்பு குறித்து எடுத்துரைத்துள்ளனர் கர்நாடக உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக திரு விபு பாக்ரு பதவியேற்றுக் கொண்டார் பெங்களூருவில் ஆளுநர் திரு தாவர்சந்த் கெஹ்லாத் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார் சத்தீஸ்கடில் நேரிட்ட சாலை விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்தனர் இரண்டு பேர் காயமடைந்தனர் கான்கர் மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதியில் சென்று கொண்டிருந்த கார் நிலை தடுமாறி சாலையோரத்தில் உள்ள தடுப்பு சுவர் மீது மோதியதில் இந்த விபத்து நேரிட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனா் மேற்கு வங்கத்தின் செவோகே மற்றும் சிக்கிமின் ராங்போ இடையேயான தேசிய நெடுஞ்சாலையில் நிலச்சரிவு ஏற்பட்டதன் காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது மேற்கு வங்கத்தின் கலிங்போங் மாவட்டத்திற்கு உட்பட்ட பிரிக்தாரா பகுதியில் நிலச்சரிவு ஏற்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் பாதிக்கப்பட்ட பகுதிகளை சீரமைக்கும் பணி முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் கூறுகிறார் உத்தரப்பிரதேசத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை குறித்த காலத்திற்குள் நிறைவேற்றுமாறு அம்மாநில முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார் பாதிப்பு குறித்த ஆய்வுகளை உடனடியாக மேற்கொள்ளுமாறு முதலமைச்சர் கேட்டுக் கொண்டுள்ளதாக அம்மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது வெள்ள பாதிப்பை குறைப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்று திரு யோகி ஆதித்யநாத் அறிவுறுத்தியுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது இதற்கிடையே கேரளாவின் ஒரு சில பகுதிகளில் இன்றும் நாளையும் அதிகனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது ராஜஸ்தான் மத்திய பிரதேசம் அசாம் கர்நாடகா மற்றும் தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளிலும் கனமழை பெய்யக்கூடும் என்றும் கூறப்பட்டுள்ளது இந்நிலையில் தமிழகத்தின் தேனி மாவட்டத்தில் உள்ள சுருளி அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலாப் பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள சுற்றுலா தலமான சுருளி அருவியில் அதன் நீர்பிடிப்பு பகுதிகளில் நேற்று இரவு முழுவதும் பெய்த மழையால் நீர்வரத்து அதிகரித்துள்ளது குறிப்பாக மேகமலை ஈத்தக்காடு துவான மனை உள்ளிட்ட பகுதிகளில் வரும் மழையின் காரணமாக தற்போது அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்துக் கொட்டுவதால் பாதுகாப்பு கருதி அருவியில் குளிப்பதற்கும் அருவிக்கு செல்வதற்கும் சுற்றுலா பயணிகளுக்கு வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர் நீர்வரத்து சீராகும் வரை இந்த தடை உத்தரவு தொடரும் தேனியிலிருந்து ராஜ்குமார் இந்நிலையில் நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் மழை காரணமாக சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை கருதி சுற்றுலா தலங்கள் இன்று மூடப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் நீலகிரி மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக பரவலாக மழை பெய்து வரும் நிலையில் நீர்பிடிப்பு பகுதிகளான அவலாஞ்சி அப்பர் பவானி போன்ற பகுதிகளிலும் கூடலூர் பந்தலூர் பகுதிகளிலும் நேற்று முதல் கனமழை பெய்து வருகிறது உதகை சுற்று வட்டார பகுதிகளில் மிதமான மழை பெய்து வருகிறது இந்நிலையில் இன்றும் நாளையும் நீலகிரி மாவட்டத்திற்கு கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் காற்றுடன் மழை பெய்து வருவதால் சுற்றுலாப் பயணிகளின் பாதுகாப்பை கருதி பைன் பாரஸ்ட் எய்த் மைல் ட்ரீ பார்க் அவலாஞ்சி ஆகிய சுற்றுலா தலங்கள் இன்று மூடப்பட்டுள்ளது உதகையிலிருந்து சரவணன் ஆசிய ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியின் குழு பிரிவில் இந்தியா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது இந்தோனேஷியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இரண்டாவது லீக் ஆட்டத்தில் இந்தியா இன்று ஐக்கிய அரபு எமிரேட்ஸை வென்றது இந்தியா இங்கிலாந்து இடையிலான இரண்டாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி லண்டனில் இன்று நடைபெறுகிறது மூன்று போட்டிகளைக் கொண்ட இந்த தொடரின் முதல் ஆட்டத்தில் வெற்றி பெற்று இந்தியா முன்னிலை பெற்றுள்ளது உலக பல்கலைக்கழக விளையாட்டுப் போட்டிகளின் டேபிள் டென்னிஸ் மகளிர் பிரிவில் இந்தியா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது ஜெர்மனியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் காலிறுதிக்கு முன் முந்தைய சுற்று இந்தியா பிரான்ஸை வென்றது பேட்மிண்டன் பிரிவில் இந்தியா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளது செக் குடியரசில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரித்துஜா போஸ்லே சீனாவின் உஷுவாங் இணை ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்த இணை இரண்டு ஆறு ஆறு இரண்டு பத்து எட்டு என்ற செட்கணக்கில் செக் குடியரசின் ஸ்மிகாலோவா ஸ்லோவேக்கியாவின் சாட்விகோவா இணையை வென்றது இந்திய ஒப்பன் தடகள சாம்பியன் போட்டி பாட்னாவில் இன்று தொடங்கியது மீண்டும் தலைப்புச் செய்திகள் தொழில் முதலீட்டை அதிகரிப்பதற்கு மத்திய அரசு ஊக்கமளித்து வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார் மின்னணு பொருட்களின் ஏற்றுமதி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளாா் தேசிய விளையாட்டு நிர்வாக மசோதா விளையாட்டுத் துறையில் புதிய அத்தியாயத்தை ஏற்படுத்தும் என்று நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார் தீவிரவாத செயல்களை ஒருபோதும் மேற்றுக்கொள்ள இயலாது என்றும் பெஹல்கான் தாக்குதல் சம்பவம் கண்டனத்திற்கு உரியது என்றும் சீனா தெரிவித்துள்ளது ஆசிய ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியின் கலப்பு குழு பிரிவில் இந்தியா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது இத்துடன் இந்த செய்தி நிறைவு பெற்றது எமது செய்திகளை சமூக வலைத்தள பக்கங்களில் ஏஏ நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் என் சென்னை என்ற யூ சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்